வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் எம்பி aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவுகள், ஜோதிட பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் புலிப்பாணி பாட்டுக்கு விளக்கம் கொடுத்துட்டு வர்றோம். அதனுடைய வரிசையில் இன்று செய்யுள் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழுல குரு எங்கிருந்த கெடுபலன்கள் சொன்னார். இப்போ நாற்பத்தி எட்டாவது பாட்டு. கேளப்பா அசரகுரு கேந்திர கோணம் கெற்றவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆளப்பா அசரகுரு பலனளிப்பார். அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள் வளமாக பொருந்தி நிற்கும் வளவிலேதான் நீலப்பா நீன்ற நின்றதொரு ராசியாகி நிலையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே. கேளப்பா அசரகுரு கேந்திர கோணம், கேட்டுக்கொள்ளுங்கள். அசரகுரு என்று சொல்லப்படக்கூடிய சுக்கராச்சாரியார் கேந்திரத்திலோ கோணத்திலேயோ, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பதில் எங்கிருந்தாலும் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் பகை கிரகங்கள் பார்த்தாலும் ஆளப்பா அசரகுரு பலனளிப்பார். நம்ம அசரகுருவான சுக்கரா சுக்கராச்சாரியர் முழு பலனை தருவார். தைரியம் இருங்கிறார், கவலைப்படாத. சுக்கிரன் லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பதில் எங்கிருந்தாலும் யார் பார்த்தாலும் கவலைப்படாதீர்கள், சுக்கரசை நன்றாக வேலை செய்யும். இதுதான் புலிப்பாணி. அடிச்சு துவச்சு காயப்பட்டிருக்காரு பாருங்க. கேளப்பா அசரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்துட்டாலும் ஆளப்பா அசரகுரு பலனளிப்பார். ஓகேவா? அடுத்தது அப்பனே உப்பரிகை மேடை உண்டு. அரசு உப்பரிகைனா அரசு பதவி, அதிகார பதவி. அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள். அரசு பதவி, அதிகார மேடையுண்டு மற்றும் வைரங்கள் முத்து மாலைகள் கழுத்தில் அணிந்திருப்பார். அப்ப கழுத்துல தங்க நகை வைர நகை அணிஞ்சிருந்தா அவங்கெல்லாம் சுக்கிரனுடைய அருள் பெற்றவர்கள்.
பலமாக பொறிந்து நிற்கும் வளவிலேதான் நீலப்பா நின்றதொரு ராசியாதி பதி நிலையறிந்து புவியோருக்கு நிகழ்த்துவாய். என்றாலும் ராசியாதிபதி நிலையறிந்து புவியில் உள்ளோருக்கு மற்ற கிரகங்களை ஆராய்ந்து பலன் சொல். அப்ப சுக்கிர பகவான் கேந்திர கோணத்தில் எங்கிருந்தாலும் நற்பலன்களை தருவார். அது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அரசாங்க பதவி கொடுப்பார், அதிகார மேடை கொடுப்பார், பேச்சு, அந்த பேச்சு மேடை, பட்டிமன்றம், இதெல்லாம். வைரங்கள் முத்து மாலைகளை அணிந்திருப்பான். அவன் கழுத்து வளவினா கழுத்துல, அவன் கழுத்துல வைரங்கள் முத்து மாலைகள் பொறிந்த ஆபரணங்களை அணிந்திருப்பான். என்றாலும் நீலப்பா என்றாலும் நின்றதொரு ராசியாதிபதி நிலையறிந்து பூயோருக்கு நிகழ்த்துவாய். என்றாலும் அந்த ராசியாதிபதி, அதாவது சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்து பலன் சொல்லுங்க. வச்சார் வர ஆப்பாங்க. இதான் அப்ப சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அடுத்த பாயிண்ட் சொல்ல மாட்டாங்க. அடுத்த பாயிண்ட் என்னமா, விதியை மதியால் வெல்லலாம், மதியே விதியாகிவிடும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதை வந்து சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இங்க எங்கெங்க இருந்தா நற்பலன் சொல்லிட்டாரு. அடுத்து ஒரு ஆப் வைக்கிறார் பாருங்க, அந்த ராசி அதிபதி நல்லா இருந்தா இந்த பலன்கள் அதிகமாக இருக்கும், அந்த ராசி கெட்டு போயிட்டா இந்த பலன்கள் குறைவாக கிடைக்கும். கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்துட்டாலும் ஆளப்பா அசுரகுரு பலனளிப்பார், அப்பனே உப்பரிகை மேடை உண்டு, வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள் வளமாக பொறிந்திருக்கும் வள்ளவிலேதான், வளவன கழுத்து, நீலப்பா நின்றதொரு ராசியாதிபதி நிலையறிந்து புவியோருக்கு நிகழ்த்துவாய். போதுமா? அப்ப புலிப்பாணி பாட்டில் நிறைய கவனிக்க வேண்டியது இருக்குது. எதை எப்படி எப்படி கவனிக்கணும் இருக்குது. அந்த பாட்டை சொல்கிறப்ப சொல்லிடுறாரு, நவகிரக பாதத்தை பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. சாரம் சாரம் பார்த்து போனால் சோரம் போகாதுமா. அப்போ அந்த கிரக நிலைகள் எந்த காலில் இருக்குது, எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குது, எப்படி இருக்குது, லக்னம் எப்படி இருக்குது, ராசி எப்படி இருக்குது, ராசி அதிபதி எப்படி இருக்கார், சூரியன் எங்கே இருக்கார், சந்திரன் எங்கே இருக்கார், குரு எங்கே இருக்கார், பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒவ்வொரு பாட்டிலையும் அது வந்து இங்கே வந்து ராசியாதிபதி நிலை எறிந்து, அப்ப சந்திரன் எங்க இருக்காரோ அவர் ராசி அதிபதி. ஆனால் இன்னொன்று இருக்கு, சுக்கிரன் எங்க இருக்காரோ அவரு சுக்கிரனுக்கு ராசி அதிபதி. அப்ப சந்திரா சந்திரானுடைய அதிபதியா சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு அதிபதியான்னு இங்கே நம்ம யோசிக்கணும். இதுதான் புலிப்பாணி ட்ரிக்ஸு. அந்த ட்ரிக்ஸ் வச்சிருக்காரு. இது தெரியாம சொல்லுவாங்க புலிப்பாணி தப்பா பாடிட்டாரு, என்ன போய் தப்பா பாடுறாரு, அவருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க அளவுக்கு இருக்கா? அப்ப புலிப்பாணி எல்லா இடத்துலையும் அந்த சூட்சமாக சொல்லியிருக்காரு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாம் சொல்லிட்டு நீலப்பா நின்றதொரு ராசியாதிபதி, நின்றதொரு என்ன, சுக்கிரன் எங்க நின்னாரோ அந்த ராசியாதிபதி நல்லா இருக்காரா, நிலையிருந்து புவியோருக்கு நிலத்துவாயே. அப்ப எந்த கிரகமானாலும் சரி அவர் எங்க நிக்கிறாங்க, அந்த ராசியாதிபதி நிலைமை என்ன அப்படின்னு பார்த்து சொல்லுங்க. அதான் நீலப்பா நின்றதொரு ராசியாதிபதி. கவனம். இப்படி பாருங்க, பலன்களை ஈஸியாக சொல்லிடலாம். வளரும் ஜோதிடர்கள் இந்த புலிப்பாணி பாட்டா ஒரு பத்து தடவை படிங்க. முதல் படிக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அப்புறம் ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் பாட்டுகள் ஈஸியான பாட்டு தான். அந்த மாதிரி தான் கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் எப்படி டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். இந்த மாதிரி பாடுங்க, படிங்க. வாழ்த்துக்கள். ஜோதிடர்கள் வளம் பெற வேண்டும் என்றால் புலிப்பாணியுடைய பாட்டை வாசித்து பாருங்கள். நன்றி.